அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. வாடகை 6000 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வாடகை 6000 ரூபா மட்டும்தான். பைக் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. பாத்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தனித்தனி வசதியாக தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பிபி வளத்துக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப மெயினான ஏரியா தான். பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ் எல்லாமே இருக்குது. பஸ் வசதி அடிக்கடி இருக்குது உங்களுக்கு. பெரியாருக்கு ரொம்ப பக்கம், ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். மாட்டுத்தாவணிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 6000 ரூபா மட்டும்தான். அட்வான்ஸ் 40,000 ரூபா வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம்.